டயர்டில் இருப்பீங்க. எனக்கான நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் என்னால் முடிஞ்ச கருத்துக்களை உங்களோடு பகிர்வதில் பெருமை. இவ்விழாவிற்கு வாய்ப்பளித்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் போட்டுதலுக்கும் உரிய ஊத்தங்கரையினுடைய முகவரி, தமிழ்நாட்டுக்கே பெருமை, வித்யா மந்திர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியினுடைய நிறுவனர் சந்திரசேகரனார் ஐயா அவர்களை வணங்கி, மற்றும் கல்லூரியுடைய முதல்வர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் போட்டுதலுக்கும் உரிய குணசேகரன் ஐயா அவர்களையும் வணங்கி, மற்றும் Nss ஆசிரியர்கள் அவர்களுக்கும் மற்றும் அடுத்த தூண்கள் ஆகிய நீங்கள் உங்களுக்கும் எனது மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, காலையிலெல்லாம் சிறப்பான விஷயங்கள் எல்லாம் சுற்றுச்சூழல் சம்பந்தமாக எல்லா விஷயங்களும் போதை சம்பந்தமான எப்படி விழிப்புணர்வு மாணவர்கள் மாணவிகளும் சிறப்பாக பேசினார்கள்.
ஒரு ஒருத்தர் சொன்னார், வேறு என்ன பண்ணுறது?
அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற Nss ஆசிரியர்கள் தான். ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் எல்லாமே கற்றுக்கிறீங்கன்னா அது யார் காரணம்? ஒரு நிகழ்ச்சிக்கு வரீங்க, ஒரு ஏழு நாள் தொடர்ந்து பயணம் பண்ணுறீங்க, மரக்கன்றுகள் நடுறது, விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்துறது, இதற்கு முக்கியமான தூண்களாக உங்களை வழிநடத்தக்கூடிய நடத்தி கொண்டிருக்கின்ற சிறப்பான ஆசிரியர்கள் இது அமைந்தது தான் முக்கிய காரணம். இது இது ஒவ்வொன்றும் உங்களை செதுக்கும், ஒவ்வொன்றும் உங்களை வந்து மாற்றும். பேசும்போது யாருங்க பேசும்போது தயவு செஞ்சு கவனிங்க, இல்லை பேசாமல் இருங்க. லாஸ்ட்ல நாங்கள் பேசுறதுனா தயவு செஞ்சு கொஞ்சம் கவனிங்க. என்ன சொல்கிறேன்னா, எங்களுடைய ட்ரஸ்ட் மூலமாக பல்வேறு விதமான மரக்கன்றுகள் குறுங்காடுகள்லாம் அமைத்திருக்கிறோம். பதினாறு குறுங்காடுகள் உருவாக்கியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நட்டிருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் பனை மர பனை விதைகள் வந்து நம்ம அதியமான் கலைக்கல்லூரி, வித்யாமந்திர் கல்லூரி கலைக்கல்லூரி, யூனிக் காலேஜ் எல்லாமே வருஷம் வருஷம் பத்தாயிரம் பனை விதைகள் வந்து ஏரிக்கரையோரம் நட்டுருக்கிறோம். இப்போ வந்து வெள்ளாளப்பட்டி ஏரி நட்டுறோம். அப்புறம் வந்து யூனிக் காலேஜில் அங்கே ஒரு ஏரியில் வந்து நட்டுறோம். வருஷம் வருஷம் ஏதோ ஒரு பயணம் பனை விதைகள் நடுறது. மருத்துவ முகாம், அன்னதான திட்டம், மரபு சார்ந்த பயிற்சிகளை கொடுப்பது Green Ponmalai Trust சார்பாக செய்து கொண்டு தான் இருக்கிறோம். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இருக்கக்கூடிய காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், இப்போ உங்களுக்கு தெரியும், திடீர்னு மழை வருது, திடீர்னு வெயில், எப்படி வேணாலும் மாறுது. இப்போ வந்து நேற்று நியூஸ், சமீபத்தில் நியூஸ் என்னன்னா, இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வந்து இப்போ பிப்ரவரிலேயே வந்துருச்சுன்றாங்க. மேற்கொண்டு மேலாம் எந்த அளவுக்கு வரும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் வந்த இந்த வெப்பநிலை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா பருவநிலை மாற்றம். அந்த மாற்றத்திற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்னா, அதிக அளவு நம்ம வந்து மரக்கன்றுகளை நட வேண்டும். எதுக்காக? இப்போ நம்மளுடைய கடன், இப்போ எனக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள் பெரியவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, நல்ல காற்று கொடுத்துட்டாங்க, நல்ல மரத்தை நட்டு வச்சாங்க, நல்லா ஏரி தண்ணி நல்லா தண்ணியா இருந்துச்சு. எல்லாமே வந்து என்னாச்சு, மாசு. அதெல்லாம் வந்து யாருக்கிட்ட சொல்லணும், யாருக்கிட்ட கத்தணும், கதறணும், அழுகணும்னா உங்ககிட்ட தான் சொல்ல முடியும்.
நீங்க போனா போதுன்ட்டு நம்ம போகாம இப்பவே நம்ம என்ன விழிப்படைந்து, இது வந்து உங்களுக்கு வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். இதை வந்து நம்ம சமூகம் கையில் நீங்கள் எடுத்து அதை மாற்ற வேண்டும். ஒவ்வொரு பிறந்த நாள் வருது பார்த்தீங்களா, உங்களுக்கு பர்த்டே வருது அப்படின்னா நீங்க வந்து மரக்கன்றுகள் வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து கொடுங்க. இப்போ கேக் ஊட்டிட்டீங்கன்னு வச்சுங்க, ஒரு நிமிஷத்துல மறந்துடும். மச்சான் ஹாப்பி பர்த்டேன்னு கொடுக்குறீங்கன்னு வச்சுங்க, அவ்வளோதான், ஆ ரைட் மச்சான் அப்படின்ட்டு போயிருவீங்க. ஆனா உங்கள் சார்பாக ஒரு மரக்கன்று வந்து குமார் வந்து ரவிக்கு கொடுக்குறான்னு வச்சுங்க, ரவி நட்டா பத்து வருடம் கழித்து அது ஒரு மரமாகும். எப்போதுமே உன் நினைவுகளையும் போற்றும், சுற்றுச்சூழலுக்கும் உகந்ததாக இருக்கும். எப்பவுமே சுத்தமான தூய காற்று கொடுக்கக்கூடியது மரங்கள் கொடுக்குது. புவி வெப்பமடைவதை தடுப்பது, நீரை சேமிப்பது, எல்லாவற்றையும் பறவைகளின் இருப்பிடமாக இருப்பது இந்த மரங்கள் தான். அதனால மரங்களை வந்து நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். இப்போ ஒவ்வொரு கோயிலையும் வந்து தலவிருட்ச மரம்னு சொல்லுவாங்க. ஒரு கோயில் இருக்குன்னா அந்த இடத்துல வந்து என்ன இருக்கும், தலவிருட்ச மரம், ஏதோ ஒரு மரங்கள், அரச மரம். ஒரு சிவன் கோயில்னா ஒரு அரச மரம் இருக்கும். அரச மரம் இருக்குன்னா இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கோயில் இருக்குன்னா கோயில் போய் கும்பிட்டு அந்த அரச மரத்தை போய் சுத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் ஏன்னா அவங்க அரச மரத்தை சுத்திட்டு வர சொல்றாங்க, நம்ம நம்ம வந்து கேலியாக நினைக்கலாம். ஆனால் அதற்குள்ளேயும் ஒரு அறிவியல் பூர்வமாக ஒளிந்து கொண்டு இருக்கிறது. ஆலமரத்தை சுத்தி பார், அப்புறம் ஒரு பெண்ணோட வயித்தை தொட்டு பாருன்னுவாங்க ஒரு பழமொழி. ஒரு ஆலமரத்தை வந்து சுத்திட்டு வரும்போது சுத்தமான காற்றுகள் கொடுக்கக்கூடியது, பல்வேறு விதமான நோய்களை வந்து குணமாக்குது. கர்ப்பிணி கர்ப்பப்பை சார்ந்த நோய்கள், இந்த கேன்சர், பல்வேறு விதமான நோய்கள். இப்போ போதி மரம்னு சொல்லுவோம். இந்த அரச மரம் தான் போதி மரம். நம்மளுடைய புத்தர் ஞானோதயம் பெற்றது எங்க? இந்த அரச மரத்துல தான். அதுதான் போதி மரம்னு சொல்றோம். அப்படி சிறப்பு வாய்ந்த மரம் வந்து ஒரு நாளைக்கு நல்ல வளர்ச்சியான மரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ ஆக்சிஜன் வந்து கொடுக்கக்கூடியது இந்த அரச மரம். அதனால இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு பொக்கிஷமான ஒரு காற்றை கொடுக்கக்கூடிய மரத்தை நம்ம வந்து எங்கேயுமே அறுக்க அனுமதிக்க கூடாது. ஒரு பொது இடத்துல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு ஊர்ல நீங்க இருக்கிறீங்க, சும்மாவே வந்து ஒரு மரத்தை வெட்டுறாங்கன்னா விடக்கூடாது. ஒரு அரச மரம் கோயிலாண்ட இருக்கு, ஏதோ ஒரு மரங்கள் இருக்குன்னா அதை தடுக்க வேணும். இது வந்து நம்ம சமூகத்துக்கும் சுற்றுச்சூழலுக்கும் உகந்தது, நம்மளை பாதுகாக்கக்கூடிய மரம் இது. இந்த மரம் எல்லாம் வாழ்ந்துட முடியுமா? சாப்பாடு தண்ணி எதுனா இல்லைனாலும் வாழ்ந்துடலாம். ஒரு நாள்ல பத்து நாள் கூட இருக்கலாம். காற்று இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அவ்வளவுதான். அதனால முடிந்த அளவுக்கு மரக்கன்றுகளை அதிக அளவு நட வேண்டும். இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில வந்து கடைபிடிக்க வேண்டும். இன்னொன்னு என்னன்னா, இப்ப சுற்றுச்சூழலுக்கு காலையில வந்து சொன்னாங்க பாரு அவேர்னஸ், இந்த பிளாஸ்டிக் கேரி பேக், இந்த திடக்கழிவுலாம் பிரிச்சு கொடுக்கறது, அதெல்லாம் பேசலாம் நேரம் இல்லை. இந்த பிளாஸ்டிக் கேரி பேக்கை வந்து பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும்.
அதற்கு மாற்றாக எதை நாம் பயன்படுத்த வேண்டும் என்றால் துணிப்பையை வந்து கையில் எடுக்கணும். இந்த பிளாஸ்டிக் கேரி பேக் எரிக்கிறதுனால பிரச்சனை, நிலத்தடி நீர்ல போறதுனால பிரச்சனை. எரிச்சா டயாக்சின் என்ற ஒரு நச்சு வாயு காற்றுல கலந்து ஆண்மை குறைவு, மலட்டுத்தன்மை, கேன்சர், காலரா போன்ற பலவிதமான நோய்களை வந்து உண்டாக்கக்கூடியது இந்த பிளாஸ்டிக் கேரி பேக். மக்கறதுக்கே ஆயிரம் வருஷம் ஆகுது. அதனால அதற்கு மாற்றாக நாம் எதை பயன்படுத்த வேண்டும்னா துணிப்பையை வந்து பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? நம்மளுடைய ஒரு சின்ன ஒரு மாற்றம், மாற்றம் எங்கிருந்து வரும்னா நம்மிடம் இருந்து தொடங்க வேண்டும். சரிங்களா? எதுவுமே அவன் செய்யட்டும், அது முடியாது இது முடியாதுன்னு சொன்னாங்க. உள்ளுவதெல்லாம் உயர்வு உள்ளது வள்ளுவர் சொன்னது போல தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. ஒரு வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. எப்படின்னா ஒரு குளம், ஒரு குளம் இருக்குன்னா அதுல தாமரை வளர்ந்துருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஒரு குளம் இருக்குன்னா தாமரை வந்து வளர்ந்துருக்கும். அந்த குளத்தினுடைய தண்ணீரின் அளவை பொறுத்து தான் தாமரை தண்டினுடைய வளர்ச்சி இருக்கும். அது போல நம்மளுடைய மனதில் எண்ணங்கள் எவ்வளவு உயர்வாக நீங்கள் நினைக்கிறீர்களோ அவ்வளவு உயர்வாக நீங்கள் வருவீர்கள் என்று ஐயன் திருவள்ளுவர் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள் நம்மளுக்கு. அதை நம்மளாம் பாடமாக எடுத்துக்கொண்டு நம்மாழ்வார் ஐயா போல, ஒரு ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா போல கலெக்டராக, டாக்டராக எதற்கும் நீங்கள் பயப்படக்கூடாது. நீங்க என்ன நினைக்கிறியோ அதுதான் நீ ஆவ. நீ வந்து முடியாது, உன்னால முடியாதுன்னா முடியாது. சார் என்னை வந்து பக்கத்துல இருக்கிறவங்க இப்படி பேசுறான், அங்க இருக்கிறவங்க என்னை இப்படி சொல்றாங்க, யாரு பார்த்தாலும் என்னை முடியாது முடியாதுன்றாங்க. எப்பயுமே எதை விட்டு கொடுக்க கூடாது, உங்களுடைய தன்னம்பிக்கைகளை விட்டு கொடுக்கவே கூடாது எங்கேயுமே. உன்னால முடியும் நீ முடிவு பண்ணிட்டுனா எந்த ஒரு செயலும் அசாத்தியமும் உங்களால சாத்தியப்படும் என்பது இது நிதர்சன உண்மை. இது வரலாற்றுலேயே நீங்க படிச்சிருக்கலாம். எந்த ஒரு வரலாறும் எடுத்து பாருங்க, யாருமே முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சாதாரண செயல் செய்யறீங்கன்னா உன்னாலாம் முடியுமா, உன்னாலாம் செய்யவே முடியாது அப்படின்னு கேலி பேசுவாங்க. ஆனால் நீங்கள் நினைத்தால் நல்லதுன்னு நான் சொல்ற நல்ல விஷயங்கள், நல்ல பல கருத்துக்களை, நல்ல எண்ணங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் உயர வேண்டும். கடைசியாக கவிஞர் வைரமுத்து அவர்கள் வரிகளோடு முடிவு முடிவு செய்கிறேன். ஏற்கனவே பேசியிருப்பாங்க, வரும்போதெல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. ஒரு கவிதை சொல்லுவார், என்னன்னா, மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் அதை மறந்தான் சொல்லுவார். என்ன அப்படின்னா, பிறக்கும் போது நாம் பிறக்கும் போது தாளாட்டுகின்ற தொட்டில் என்னது? மரம். பிறக்கும் போது தாளாட்டுகின்ற தொட்டில் மரம். நம்ம நடக்கும் போது நடைப்பயிரம் நடைவண்டி என்னது? மரம். நம்ம எழுதுகின்ற பென்சில், சாக்பீஸ் இதெல்லாம் என்னது? மரம். நம்ம இந்த கல்யாணம் பண்ண அந்த பூ மாலை, கட்டில், மெத்தைகள் இதெல்லாம் மரம். இறக்கும் போது வைக்கிறாங்களே சவப்பட்டி, அதுவும் மரம். எரிக்கும் போது நம்மளை எரிக்கிறாங்களே அந்த மரக்கட்டைகள், அது என்னது? மரம்தான். அதுதான் அவர் சொல்லுவார் வைரமுத்து அவர்கள், மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் அதை மறந்தான். அதனால் தயவு செய்து மரக்கன்றுகளை நட வேண்டும். மரங்களுக்காகவே நாம் மரங்களுக்காகவே நாம், மரங்கள் இல்லை, அதிக அளவு நட வேண்டும். மரங்களால் நாம், மரங்களுக்காகவே நாம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஒருவர் செய்கின்ற தீமையும் நன்மையும் நாமே தேடி.